لعلكم تتقون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ரபுல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஹக்கு சுப்ஹானஹு தஆலா மீண்டும் எமக்கு ஒரு சந்தர்ப்பமாக, ஒரு பாக்கியமாக அல்லாஹ் ரமலானுடைய மாதத்தை தந்திருக்கின்றான். சென்ற ரமலான் எம்மோடு வாழ்ந்த எத்தனையோ பேர் இந்த ரமலானிலே மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் எத்தனையோ பேர் படுக்கையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு இல்லாமல் ஆரோக்கியத்துடன் ஆஃபியத்துடன் இந்த ரமலானை மீண்டும் தந்தானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். ரமலானுடைய மாதம் என்பது இது ஒரு சாதாரண மாதம் அல்ல. அல்லாஹ்விடத்தில் கண்ணியமான உன்னதமான சிறப்புமிக்க மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அல்லாஹு தஆலா அடியார்களை சுத்தப்படுத்தக்கூடிய, அடியார்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய மாதம் தான் இந்த ரமலானுடைய மாதம். ரமலான் என்றாலே சுட்டரிக்கக்கூடிய மாதம், அடியார்களுடைய பாவங்களை சுட்டரிக்கக்கூடிய மாதம், அடியார்களை சுத்தப்படுத்தக்கூடிய மாதம், பாவங்களை மன்னிக்கக்கூடிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். இந்த ரமலானில் அல்லாஹ் ரஹ்மத்தை வைத்திருக்கின்றான், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை வைத்திருக்கின்றான். அந்த பயங்கரமான கொடூரமான நரகத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தஆலா இந்த ரமலானில் நன்மைகளை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றான். சுன்னத்தான காரியத்தை செய்கின்ற பொழுது ஃபர்துடைய நன்மை, ஃபர்தை செய்கின்ற பொழுது 70 ஃபர்துடைய நன்மை என்று நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அல்லாஹ் தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை தந்திருக்கின்றான். எதற்காக வேண்டி? இந்த அடியான் மாற வேண்டும். எப்பொழுதும் இந்த அடியான் பாவத்திலே மூழ்கி இருக்கக்கூடாது. அவன் பாவத்திலிருந்து மீண்டும் வர வேண்டும், அவன் மீள வேண்டும், அவன் பரிசுத்தமாக வேண்டும், அல்லாஹ்வின் பக்கம் அவன் நெருக்கத்தை உண்டாக்க வேண்டும், அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டும், அவன் நல்லவனாக மாற வேண்டும், நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்பட வேண்டும். எந்த கண்ணும் கண்டிடாத, எந்த காதாலும் கேட்டிடாத, எந்த உள்ளத்தாலும் சிந்தித்திடாத அந்த சுவர்க்கத்தை இந்த அடியான் அடைய வேண்டும் என்பதற்காக இரக்கமுள்ள அந்த ரஹ்மான் இப்படியான சந்தர்ப்பத்தை இந்த உலக வாழ்க்கையில் எமக்கு தந்து கொண்டிருக்கின்றான். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய அரை பகுதியை கழித்து விட்டோம். இன்றைய நாள் 17வது இரவிலே நானும் நீங்களும் இருந்து கொண்டிருக்கின்றோம். ரமலானுடைய மாதம் இன்றைய இரவு, இந்த 17வது இரவு நடைபெற்ற மிக முக்கியமான ஒரு நிகழ்வு தான் இஸ்லாமிய வரலாற்றில் முதலாவது யுத்தம், பத்ருடைய யுத்தம் நடைபெற்ற நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மண் மக்கா, வாழ்ந்த மண் மக்கா. அந்த மக்கா நகரை விட்டும் அல்லாஹ்வின் கட்டளையின் பிரகாரம் காபாவுக்கு பிரியாவிடை செய்துவிட்டு மதீனா மண்ணை முன்னோக்கி அவர்கள் ஹிஜ்ரத்துடைய பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். அவர்கள் மதீனாவுக்கு சென்று இரண்டாவது வருடம், அதாவது ஹிஜ்ரி 2 நடைபெற்ற ஒரு யுத்தம் தான் இந்த கஸ்வத்து பத்ர், பத்ருடைய யுத்தமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காலிருந்து மதீனாக்கு போற நேரம் வெறும் கையோட தான் போனாங்க. பிறந்த இடம், வாழ்ந்த இடம் என்றாலும் அவங்க போற நேரம் வெறும் கையோட போனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சேர்ந்து அவங்களுக்கு பின்னால போன அந்த முஹாஜிரீன்கள், அந்த சஹாபிகள் அனைவர்களும் அவருடைய சொத்துகள், அவருடைய செல்வங்கள், அவருடைய வீடு வாசல் அனைத்தையும் விட்டு அவர்கள் அந்த மதீனத்து மண்ணை போய் அடைந்தார்கள், எந்த ஒன்றும் இல்லாதவர்களாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும், அபூ சுஃபியானுடைய வியாபார கூட்டம் அவர்கள் ஷாமை நோக்கி செல்வதாக இருந்தால் இந்த மதீனாவின் பகுதியால் தான் செல்ல வேண்டும். எனவே ரசூலுல்லாஹ் சுமார் 40 அல்லது 100க்கு இடைப்பட்ட சில சஹாபாக்களோடு சேர்ந்து ஆலோசனை செய்து அவர்கள் செல்கின்றார்கள். எதற்காக வேண்டி? அபூ சுஃபியானுடைய அந்த படை வருகின்றது, வியாபார கூட்டம் வருகின்றது, அவர்களை நிறுத்தி எமக்கான ஹக்கை, உரிமையை நாம் எடுப்போம் என்ற அந்த நோக்கத்திலே ஆலோசனை செய்து செல்கின்றார்கள். ஆனால் இவர்கள் போய் செல்வதற்கு முன்னால் அவர்களுடைய படை சென்று விட்டது. கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, அபூ சுஃபியானுக்கு மெசேஜ் போய் சேர்கின்றது, அபூ சுஃபியானுக்கு செய்தி செல்கின்றது, ரசூலுல்லாஹ் இவ்வாறு படையெடுத்து வந்த செய்தி அந்த அபூ சுஃபியானுக்கு போய் சேர்கின்றது. அபூ சுஃபியான் வருகின்ற பொழுது அந்த வியாபாரத்தை முடித்து தங்க பதக்கங்களை, அந்த தங்க நாணயங்களை இழுத்து வருகின்றார்கள். எனவே அவர்கள் என்ன செய்தார்கள்? மக்காவுக்கு அறிவிப்பு செய்து மக்காவிலிருந்து படையெடுத்து 1000 பேர்களை கொண்ட ஒரு படையை எடுத்து மதீனாவை முன்னோக்கி வருகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே 2 தூதர்களை வைத்திருந்தார்கள். அந்த 2 தூதர்களும் மெசேஜை எடுத்து வந்தார்கள், முஸ்லிம்களை தாக்குவதற்காக வேண்டி அபூ சுஃபியான் 1000 பேர் கொண்ட அந்த படையோடு வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற இந்த செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு கிடைத்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அறிவிப்பு செய்து உடனடியாக தயாராகின்றார்கள். அந்த கூட்டம் 1000 பேர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த முஸ்லிம்களும் சேர்ந்து அந்த சஹாபாக்களும் சேர்ந்து 310, 313 என்ற இரண்டு ரிவாயத்துகள் 313 சஹாபாக்கள் ஒன்று சேர்கின்றார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பின் இஸ்லாமிய தாய்மார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிந்திக்கின்றார்கள். அவர்கள் வருகின்ற பொழுது நாங்கள் மதீனாவில் இருந்து விட்டோம் என்றால் அவர்கள் முழு மதீனாவையும் தாக்கி விடுவார்கள். எமக்கு பல சோதனைகள் ஏற்படும், பல நஷ்டங்கள் ஏற்படும். எனவே நாம் மதீனாவை விட்டும் வெளியாகுவோம். ரசூலுல்லாஹும் 313 சஹாபாக்களும் மதீனாவிலிருந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட அந்த கிலோமீட்டரை தாண்டி பத்ர் என்ற அந்த இடத்தை அடைகின்றார்கள். அங்கே அபூ சுஃபியானுடைய படையும் வந்து சேர்கின்றது. எண்ணிக்கையிலே குறையான இந்த முஸ்லிம் படை, அதே மாதிரி ஆயிரத்திலே மிக குறைவான பலம்தான் இந்த முஸ்லிம்களுடைய படையாக காணப்பட்டது. குஃபார்களுக்கு மத்தியிலே சுமார் 700 ஒட்டகங்கள், முஸ்லிம்களுக்கு மத்தியில் 70 ஒட்டகங்கள். குஃபார்களுக்கு மத்தியிலே 100 குதிரைகள், முஸ்லிம்களுக்கு மத்தியிலே வெறுமனே 2 குதிரைகள். அந்த குஃபார்களுக்கு மத்தியிலே எண்ணி முடிக்க முடியாத அளவு ஆயுதங்கள், முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒரு சில ஆயுதங்கள் மாத்திரமே காணப்படுகின்றது. எனவே மக்கள் பலம், ஆயுத பலம் கொண்ட அந்த குஃபார்களும் மக்கள் தொகை குறைவாகவும் ஆயுத பலம் அற்றவர்களாகவும் இருக்கின்ற முஸ்லிம்களுக்கு மத்தியிலும் யுத்தம் நடைபெறுகின்றது. ஆனால் யுத்தத்துடைய முடிவு அல்லாஹ்வின் உதவியால் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுக்கின்றான். இனிவான சகோதரர்களே, தாய்மார்களே, நானும் நீங்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆயுத பலம் உள்ள பலத்தால் அதிகமானவர்கள், மக்களால் அதிகமான அந்த குஃபார்களுக்கு வெற்றி செல்லாமல் குறைவாக இருந்த ரசூலுல்லாஹுக்கும் சஹாபாக்களுக்கும் எவ்வாறு வெற்றி அடைந்தார்கள் என்பதைத்தான் நானும் நீங்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அந்த பத்ருடைய யுத்தத்தில் அல்லாஹ்வுடைய நேரடியான உதவியை அடிக்கடி இறக்கின ஒரு நிகழ்வு தான் அந்த பத்ருடைய நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பேசுகின்றான், இத்தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் அன்னி முமித்துக்கும் பிஅல்ஃபின் மினல் மலாயிகத்தி முர்திஃபீன். நீங்க அல்லாஹ்ட்ட உதவி கேட்டீங்க, ஃபஸ்தஜாப லக்கும், அல்லாஹ் நீங்க கேட்ட கேள்விக்கு லேட் பண்ணாம உடனே பதில் அளித்தான். அன்னி முமித்துக்கும் பிஅல்ஃபின் மினல் மலாயிகா, எவ்வாறு குஃபார்கள் 1000 பேரோ 1000 பேருக்கு சமமாக 1000 மலக்குமார்களை அல்லாஹ் வானத்திலிருந்து நேரடியாக அல்லாஹ் யுத்த களத்துக்கு இறக்கி நேரடியான அல்லாஹ்வுடைய உதவியை இறக்கிய நிகழ்வு தான் பத்ருடைய நிகழ்வாக இருக்கின்றது. கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, கஸ்வத்து பத்ர் என்றது மாத கணக்கு, வார கணக்கு, நாட்கணக்கு நடைபெற்ற யுத்தம் ஒன்றல்ல.
வெறுமனே 2 மணித்தியாலம் நடைபெற்ற யுத்தம். வெறுமனே 2 மணித்தியாலம். ஹப்பாப் இப்னு அஸ்ஸம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அந்த நேரத்தில் முஸ்லிம் அல்ல, பின்னால இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த ஹப்பாப் இப்னு இஸ்ம் என்று சொல்லக்கூடிய அல்லது அஸ்ம் என்று சொல்லக்கூடிய இந்த மனிதர் பத்ருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மலை, இந்த மலை உச்சிக்கு மேல ஏறாரு. இவர் யுத்தம் செய்ய வரல, யுத்தத்தை பார்க்க வந்த மனிதர். யுத்தத்தை பார்க்க வந்த மனிதர். 1000 பேருக்கும் 313 பேருக்கும் மத்தியில யுத்தம் நடக்க போகுது, எப்படி யுத்தம் நடக்க போகுது என்றதை பார்க்க வந்தவர் தான் இந்த ஹப்பாப் இப்னு அஸ்ம் என்று சொல்லக்கூடிய இந்த மனிதர். கண்ணியமான சகோதரர்களே, வெறுமனே 2 மணித்தியாலம், 2 மணித்தியாலத்துல யுத்தம் முடிகின்றது. இவர் ஒரு வார்த்தையை பாவிக்கிறாரு, வல்லாஹி அஅஜபத்து, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் ஆச்சரியம் அடைந்தேன். மா ரஅய்து கப்ல ஹாதா, இதற்கு முன்னால இப்படி ஒரு நிகழ்வை நான் என் வாழ்க்கையில கண்டதே இல்லை. இந்த குஃபார்கள் பெண்கள் எவ்வாறு ஓடுவார்களோ, பயந்து ஓடுவார்களோ, அதே போல இந்த குஃபார்கள் ஓடுவதை எனது கண்களால் நான் கண்டேன். இவ்வாறு ஒரு நிகழ்வை நான் எனது வாழ்க்கையிலே நான் கண்டதில்லை என்று ஆச்சரியம் அடைகின்றார்கள் ஹப்பாப் இப்னு அஸ்ம் என்று சொல்லக்கூடிய இந்த மனிதர். இவர் 5 வருஷத்துக்கு பின்னால, 5 வருஷத்துக்கு பின்னால நபியுடைய மஜ்லிஸுக்கு வாரார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, ஹப்பாபே, நீங்க பத்ர்ல கலந்து கொண்டீங்க தானே? சொன்னாங்க, ஆம். நீங்க என்ன ஒரு வார்த்தையை பாவிச்சீங்க? சொன்னாங்க, நான் ஒன்றும் பாவிக்கல. நபி அவங்க என்ன வார்த்தையை பாவிச்சாங்களோ அதே வார்த்தையை சொல்லி காட்டினாங்க. சொன்னதுடன் ஹப்பாப் இப்னு அஸ்ம் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், அந்த வார்த்தையை நான் எனக்குள்ள தான் வச்சிருந்தேன், நான் யார்கிட்டையும் சொல்லல. இது உங்களுக்கு தெரியுமா இருந்தா நிச்சயமாக நீங்க அல்லாஹ்வின் தூதர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை, நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று ஷஹாதா கலிமாவை சொல்லி பத்ருக்கு பின்னால் 5 வருடங்களுக்கு பின்னால அந்த மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றார். கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, பத்ருடைய மிக முக்கியமான ஒன்று தான் எல்லா தலைவர்மார்களும், குஃபார்களுடைய எல்லா தலைவர்மார்களும் கொலை செய்யப்பட்ட ஒரு நிகழ்வு பத்ருடைய நிகழ்வு. எல்லா தலைவர்மார்களும் கொலை செய்யப்பட்டாங்க, ரெண்டே ரெண்டு தலைவர்களை தவிர. ஒன்னாவது அபூ சுஃபியான். அபூ சுஃபியான் பாதுகாக்கப்பட்டாரு. அல்லாஹ் அபூ சுஃபியானுக்கு பின்னால காலம் ஹிதாயத்தை நசீவாக்கினான், அவங்க இஸ்லாத்துக்குள்ள வந்தாங்க. ரெண்டாவது அபூ லஹப். அபூ லஹப் பாதுகாக்கப்பட்டது. அபூ லஹப் பத்ருடைய யுத்தத்தில் அவர் கலந்து கொள்ளல, அதனால் அவர் பாதுகாக்கப்பட்டாரு. பத்ருல தோல்வி மெசேஜ் போய் சேருது, கவலைப்பட்டாரு. அந்த கவலைக்கு பின்னால, பத்ருக்கு பின்னால 3 நாள் தான் உலகத்துல வாழ்ந்தாங்க. அதற்கு பின்னால குஃப்ரியத்திலே மரணிச்சிட்டார். கண்ணியமான சகோதரர்களே, எனவே குஃபார்களுடைய அந்த குறைஷி காபிர்களுடைய மிக பெரிய பெரிய தலைகள், தலைவர்மார்கள் கொலை செய்யப்பட்ட ஒரு மிக முக்கியமான யுத்தம் தான் ரமலானுடைய மாதம் நடைபெற்ற இந்த பத்ருடைய யுத்தமாக காணப்படுகின்றது. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது அல்லாஹ் முதலாவது அவனுடைய உதவியின் மூலமாக அல்லாஹ் காட்டின ஒரு காட்டுதல். கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, இரண்டாவது அழகிய ஒரு தூக்கத்தை அல்லாஹ் கொடுத்தான். சஹாபாக்களுக்கு இரவேல அழகான தூக்கம். எப்படி தூக்கம் வரும்? நாளைக்கு யுத்தம் நடக்க போகுது, 1000 பேர், 700 ஒட்டகம், 100 குதிரைகள், எல்லா ஆயுத பலம், எங்கள்கிட்ட ஒண்ணும் இல்ல, நாளைக்கு விடிஞ்சா யுத்தம் ஆரம்பம். எப்படி தூக்கம் வரும்? தூக்கம் வராது. உள்ளத்துல பதட்டம், உள்ளத்துல பயம் எல்லாம் ஏற்படும். ஆனால் அல்லாஹ் அழகிய தூக்கத்தை கொடுத்தார். காரணம் என்ன? ஒரு மனிதன் இரவேல நிம்மதியாக தூங்கினால்தான் காலையில உற்சாகமாக இருப்பான். எனவே அல்லாஹ் அழகிய தூக்கத்தை கொடுத்தார். எந்த அளவு கண்டா இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க, எந்த அளவு கண்டா அந்த பத்ர் சஹாபாக்கள் அன்றைய இரவு தூங்கி சில சஹாபாக்களுக்கு குளிப்பு கடமையாக்கப்பட்டுச்சு. இப்ப காலையில ஷைத்தான் ஊசலாடுறான், இப்ப குளிப்பு கடமையாகி இதே நிலைமையில நாங்க யுத்தம் செய்யறதா அல்லது குளிக்கிறதா, ரெண்டெண்ணம். கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ் உடனடியாக மழையை பொழிய வைக்கிறான். மழை பொழியுது, சஹாபாக்கள் குளிச்சாங்க. மழை பொழிஞ்சதன் காரணமாக ஒன்று குளிச்சு கொண்டாங்க, ரெண்டாவது லாபம் அந்த மண் இருந்துச்சு. பத்ருடைய மண் மணல் மண்ணாக காணப்பட்டது. மழை பெய்ததின் காரணமாக அந்த மண் யுத்தத்துக்கு லேசான மண்ணாக அந்த மண் மாற்றப்படுகின்றது. அல்லாஹ்வுடைய உதவி. கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, மூன்றாவது அல்லாஹ்வுடைய உதவிதான். கண்ணியமான சகோதரர்களே, யகூதிகள், குஃபார்கள், குறைஷி காபீர்கள் நினைச்சாங்க, 1000 பேர் நாங்க யுத்தத்துல நாங்க தான் வெற்றி, இரவேல ஆடல்ல பாடல்ல மதுவுல அவங்க முழு இரவையும் கழிச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த முழு இரவையும் கழிச்சது சுஜூதுல.
கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியும், நாளைக்கு யுத்தத்துல எங்களுக்கு வெற்றி வேணுமா? நாங்க பலத்துல குறைவாக இருந்தாலும், நாங்க எண்ணிக்கையில குறைவாக இருந்தாலும், எங்கள்கிட்ட ஆயுத பலம் இல்லாட்டியும் எங்களுக்கு வெற்றி பெறலாம். ஆனால் செய்ய வேண்டிய வேலை இதுதான். அவங்க முடிவு செஞ்சாங்க. நாளைக்கு கஸ்வத்து பத்ர், முந்தைய நாள் இரவு அல்லாஹ் சஹாபாக்களுக்கு அழகிய தூக்கத்தை கொடுத்தார். குறைஷி காபிர்கள் மதுவுல, இசையில, பாடல்ல, ஆடல்ல 500 மேலான ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுஜூதுல கண்ணீர்ல வடிச்சிட்டாங்க, கண்ணீர்ல இருந்துட்டாங்க. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த குஃபார்கள் நெருங்கிட்டாங்க, தலையை தூக்குங்க. தூக்கல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, தூக்கல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. எல்லா சஹாபாக்களும் தூங்கி எழும்பிட்டாங்க, குஃபார்கள் நெருங்கிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுஜூத்ல இருக்கிறாங்க. கேட்டாங்க, யா அல்லாஹ், இந்த 313 சஹாபாக்கள் இவர்களை நீ கொலை செய்து விட்டால், இவர்களை அழித்து விட்டால் உன்னை சுஜூது செய்ய யாரும் இல்ல, உன்னை ஏற்றுக்கொள்ள யாரும் இல்ல, உன்னை வணங்க யாரும் இல்ல, இவர்களை நீ பாதுகாப்பாயாக. சுஜூதுல மண்ணாடினாங்க, அல்லாஹ்வோட உதவி கேட்டாங்க, கண்ணீரை வடிச்சாங்க, அல்லாஹ் உதவி செஞ்சா சுஜூதுல இருந்து தலையை தூக்குறாங்க. ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வாரத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்தாங்க. இத கண்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ரத் அபூபக்கரை பார்த்து சொன்னாங்க, அபூபக்கரே, யுத்தத்துடைய வெற்றி எங்களுக்கு தான், இது உறுதியாகிவிட்டது. கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, எனவே அல்லாஹ் நேரடியான உதவியை இறக்கிய யுத்தம் தான் இந்த கஸ்வத்து பத்ராக இருக்கின்றது. கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, இதற்கு மிக முக்கியமானது தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த கஸ்வத்து பத்ர் 2 மணித்தியால யுத்தமாக இருந்தாலும் முழு இரவையும் அந்த கழிச்ச அந்த சுஜூதுடைய அந்த பிரதி பலன் தான் அந்த வெற்றிக்கு காரணம். கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார், ரமதானுடைய மாதத்தை அல்லாஹ் நம்மவர்களுக்கு தந்திருக்கின்றார். இந்த ரமதானுடைய மாதத்தை நாங்க அடைஞ்சிக்கிறோம். நாங்களும் எங்களுக்கு பல தேவைகள் இருக்கின்றது, பல பிரச்சனைகள் இருக்கின்றது, பல சோதனைகள் இருக்கின்றது. நாங்க பாவம் செய்யக்கூடியவங்க. நாங்களும் இரவுடைய நேரத்தை, தஹஜ்ஜத்துடைய நேரத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி, இபாதத்துக்காக வேண்டி தொழுகையில சுஜூதுல நாங்க கழிப்போம் என்றா உலகத்துடைய எல்லா காரியங்களும், எல்லா பிரச்சனைகளும், எல்லா சோதனைகளும் அல்லாஹ் லேசாக்கி தருவார். எந்த சந்தேகமும் இல்லை. ஹதீஸுல் குதுசி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இரவின் கடைசி பகுதி, கடைசி வானத்துக்கு அல்லாஹ் இறங்கி வருகின்றார். ரமலானுடைய மாதம் மட்டுமல்ல, ரமலான் ரமலான் இல்லாத மாதம், எல்லா காலங்களிலும் இரவின் கடைசி பகுதி தஹஜ்ஜத்துடைய நேரம், கடைசி வானத்துக்கு அல்லாஹ் இறங்கி வாரான். வந்து அல்லாஹ் அறிவிப்பு செய்கிறான், அடியார்களே, நீங்க பாவம் செய்யக்கூடியவங்க, நீங்க பாவ மன்னிப்ப கேளுங்க, நான் உங்களோட பாவங்களை மன்னிச்சு விடுறேன். நாங்க எங்க இருக்கிறோம்? தேவை உடையவங்களே தேவையை கேளுங்க, உங்களோட தேவையை நான் பூர்த்தி செய்கிறேன். நீங்க பிரச்சனைக்குள்ள சிக்காகிக்கிறீங்க, உங்களோட பிரச்சனைகளை என்னிடத்துல முறைப்பாடு செய்யுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன். கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, அந்த தஹஜ்ஜத்துடைய நேரம், அந்த இரவுடைய கடைசி நேரம், நானும் நீங்களும் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறோம்? எங்கென்ன செஞ்சு கொண்டிருக்கிறோம்? சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ரமலானை அடைந்த நாம் இந்த ரமலானுடைய இரவை தொழுகையில ஹயாத்தாக்கல்லேண்டா, சுஜூதுல கண்ணீர் வடிக்கல்லேண்டா, இந்த ரமலானை அடைஞ்ச நாங்க அல்லாஹ்வுடைய அருளை நாங்க பெற்றுக்கொள்ளேண்டா, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத், அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை நாங்க பெற்றுக்கொள்ளலேண்டா, நரகத்தின் விடுதலையை நாங்க அடையலேண்டா, எங்களை போல நஷ்டவாளிகள் உலகத்தில் யாருமே இருக்க மாட்டார்கள். கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, எனவே ரமலானை அடைந்த நாம் இந்த ரமலானுடைய நாட்கள் இது பொன்னான நாட்கள், இதை நாம மண்ணாக்கி விடக் கூடாது. இந்த பொன்னான நாட்களை இந்த சந்தர்ப்பமாக கருதி இந்த பொன்னான நேரங்களை நாங்க இபாதத்துல, குர்ஆன்ல, திக்ர்ல, ஔராதுல, இபாதத்துல, வணக்கத்துல, சுஜூதுல, கண்ணீர்ல, அழுகையில நாங்க கழிக்கணும். கண்ணியமான சகோதரர்களே, சென்ற ரமலான் எங்களோடு வாழ்ந்த எத்தனையோ பேர் மண்ணறையில இருக்கிறாங்க. அடுத்த ரமலான் எனக்கும் உங்களுக்கும் கிடைக்குமா கிடைக்காதா யாருக்கும் தெரியாது. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, எனவே எமது வாழ்க்கையில் கிடைத்திருக்கக்கூடிய இந்த ரமலான் இது எமது கடைசி ரமலானாக கூட இருக்கக்கூடும். அல்லாஹ் அலம், எமக்கு தெரியாது. எனவே கிடைத்திருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய நாட்களில் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான விதத்திலே கழித்து அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறுவதற்கு வல்ல நாயன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய சகல குற்றம் குறைகள் பாவங்களை மன்னித்துடுவாயாக. யா அல்லாஹ், நீ எங்களை பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பிடிக்கக்கூடிய நோன்புகள், யா அல்லாஹ் தொழக்கூடிய தொழுகைகள், கொடுக்கக்கூடிய சதகாக்கள், ஓதக்கூடிய குர்ஆன்கள், செய்யக்கூடிய சகல வணக்க வழிபாடுகள், இபாதத்துகள் அனைத்தையும் கபூல் செய்து கொள்வாயாக. அதற்கான முழு கூலியையும் எம் அனைவருக்கும் நசீபாக்குவாயாக. மீதம் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் தேக ஆரோக்கியத்துடன் ஆஃபியத்துடன் நோன்பு பிடித்து தொழுது சகல வணக்க வழிபாடுகளையும் அழகான முறையிலே செய்வதற்கு யா அல்லாஹ் நீயே தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எம் அனைவருடைய இறுதி முடிவையும் நல்ல முடிவாக்கி தந்தருள்வாயாக. இறுதி மூச்சை கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு கைப்பற்றுவாயாக. எங்களுடைய துஆக்களை ஏற்று அங்கீகரித்து கபூல் செய்து கொள்வாயாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.